ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது என் செல்லமே. நமது வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை, தோல்வியாகவும் இருப்பதில்லை. வாழ்க்கையில் உள்ள சவால்களை எல்லாம் எப்படி சமாளிப்பது என்று நீ ஆழ்ந்து யோசித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஆனால் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற சவால்கள் எல்லாம் எப்படி உன்னிடம் வந்தது என்று நீ யோசித்து பார்த்தாயா? வாழ்க்கையில் நீ தேடுகின்ற ஒன்று உன்னை விட்டு தள்ளி செல்கிறது என்று யோசிக்கிறாய். என் செல்ல பிள்ளையே, உனக்கு தேவையானது என்ன என்று நீ சொன்னால்தான் இந்த முருகப்பெருமானுக்கு தெரியுமா? உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றாய் இந்த பிரபஞ்சத்தில். யாருக்குத்தான் இந்த உலகத்தில் கஷ்டமில்லை சொல் பார்க்கலாம். இனி நீ எப்படி இருக்கணும் என்பதனை மட்டுமே சிந்தனை செய்ய வேண்டும். பல சூழ்நிலைகளை மாற்றும் வழி என்ன என்பதை மட்டும் நீ யோசிக்க வேண்டும். அதே நேரத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என நீயே தீர்மானம் செய். தொடங்கும் முன் தயங்காதே, தொடங்கிய பின் நடுங்காதே, இடையிலோ தூங்கிவிடாதே, அதாவது தடைபட்டு நின்று விடாதே என்றுதான் உன்னிடம் நான் எச்சரிக்கின்றேன். வேதனையைக் கண்டு பதுங்கவும் செய்யாதே, சோதனையும் வரும், அதனால் துவண்டும் போகக்கூடாது. கலங்காதே என் செல்லமே, நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல பொழுதாக உனக்கு முடியும். என்னுடைய அறிவுரையை கேட்டு மட்டும் நீ நடந்தாலே எந்த தருணத்திலும் உனக்கான நல்லதொரு அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கும். அதே நேரத்தில் உன்னால் ஒரு விஷயத்தை கனவு காண முடியுமானால் அதனை உன்னால் செய்து முடிக்கவும் முடியும். விருப்பத்தோடு செய்யப்படும் எல்லா செயல்களும் ஒரு நாள் நீ விரும்பும் உயரத்திற்கு நிச்சயமாக உன்னை அழைத்துச் செல்லும் என் செல்லமே. முயற்சியின் பாதங்களை வணங்கியே தீரும். அதுதான் வெற்றியின் சிரமாகும், வெற்றியின் ரகசியமாகும். மனபலம் ஒன்றே முயலாத காரியத்தையும் செய்ய முடியும் என ஊக்கமளிக்கும் உனக்கு. என்றும் அழகானது தோல்வியை முறியடிக்கும் வெற்றிதானே. ஒரு மனிதன் விழாமலே வாழ்ந்தான் என்பது பெருமை அல்ல. ஒரு மனிதன் விழாமலேயே வாழ்ந்தான் என்பது பெருமை அல்ல. வீழ்ந்த போதெல்லாம் எழுந்தான் என்பதுதான் பெருமை. காயங்களை சுமந்தவன் கனவுகளை இழப்பதில்லை. கண்ணீருடன் இருப்பவன் கனவுகளை வெறுப்பதில்லை. ஆகவே வாழ்க்கையில் சிந்தித்து செயல்படு, அதுவே வெற்றியை சந்திக்கும் செயல்பாடு.
வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் போது வெற்றிக்கான சரியான பாதையை கண்டுபிடித்து விடலாம். துன்பம் நம்மை சூழ்ந்த போதும் மேகம் கலைந்த வானமாய் தெளிவாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் எந்த கடவுளும் நேரில் வந்தாலும் அதற்கு பயனில்லையே. விழுவதற்கு உன் கால்கள் முடிவு செய்தால் எழுந்து ஓடுவதற்கு உன் மனதை தயார் செய்து கொள். ஒரு நொடி துணிந்தால் வாழ்க்கையை முடித்து விடலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் அதையே அந்த வாழ்க்கையே நீ ஜெயித்து விடலாம் என் செல்லமே. ஆகவே எந்த போராட்டமும் இல்லை என்றால் வெற்றியும் உனக்கு இல்லை. வலிமை வெற்றியினால் வருவதல்ல, வெற்றிக்கான போராட்டத்தினால் வருவது. தோல்வியும் தொடர் முயற்சியே மேற்கொள்பவர்களுக்கே அதற்கான வெற்றி நிச்சயமாக சாத்தியமாக அமையும். பிறகு பார், உன் சாதனைகள் உன்னை உயர்த்தும். வெற்றி பெறுவதற்கான விருப்பம் முக்கியம்தான். ஆனால் அதைவிட முக்கியம் என்ன தெரியுமா? அதற்குரிய பயிற்சிக்கான விருப்பம்தான். ஆகவே நான் வெற்றி அடைவேன், நான் வெற்றி அடைவேன். உடனடியாக இல்லாவிட்டாலும் சில காலங்கள் கழித்து எனக்கான வெற்றிக்கனியை நிச்சயமாக பறிப்பேன் என்பதை உறுதியாக உன் மனதில் திடமாக இருக்க வேண்டும். தன் திறமையின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்ட ஒருவனின் பார்வை எதிரில் உள்ளவர்களுக்கு திமிராக தோன்றுவதில் தவறே இல்லை. தோல்விகள் என்பது உன்னை தூங்க வைக்க பாடும் தாலாட்டு, உன்னை தூங்க வைக்க பாடும் தாலாட்டு இல்லை, உன்னை நிமிர்ந்து நிற்க வைக்கும் தேசிய கீதம் என்றல்லவே. ஒவ்வொரு நாளும் என்னை குத்தி கூறு போடும் நிஜம் அதுதான் இன்னும் சாதனை சத்தம் கேட்காத சராசரியான உள்ளம் படைத்த வெற்றியாக இருக்கும். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நாளை நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. இனி உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகும். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் எப்பவுமே ரெண்டு வழிகள் இருக்கும். அதே போலத்தான் உன் பிரச்சனைகளுக்கான காரணங்களையும் அது வந்த வழிகளையும் நிச்சயமாக நான் அறிவேன். வந்த பிரச்சனைகள் நிச்சயம் உன் வாழ்வில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படி நிலையாக இல்லாத ஒரு விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை வீணாக்குகிறாய்? உன் வாழ்வில் வரும் இடையூறுகளும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போகப் போகிறது. பிறகுவார் உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போய்விடும். ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்தையும் உன்னிடத்தில் விட்டுத்தானே செல்லும். ஆகவே இவை அனைத்தும் உன் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். நிச்சயமாக நாளை நீ நினைத்ததெல்லாம் நடக்கச் செய்யப் போகிறேன். உன்னை வானு உயர உயரச் செய்வேன் என் செல்லமே. இதோ உனக்காக இந்த முருகப்பெருமான் ஒன்று சொல்வதை கேள். நீ நினைத்த உன் இலக்கை நோக்கி நகர்ந்து செல்.
பிறகு பார், உன் எண்ணங்கள் எல்லாம் வண்ணங்களாகும், அனைத்தும் உன்வசமாகும். என் செல்லமே, நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் உனக்கான நேரம் இது. உனக்கான ராஜயோகத்தில் நீ இருக்கிறாய். நீ வளமாகவும் நலமாகவும் வாழ்ந்து நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய் என் செல்லமே. என் பிள்ளையின் வாழ்வில் கவலைகளுக்கே இடம் கிடையாது. இனி உன் வாழ்க்கையில் ஏக்கமும் கண்ணீரும் சிறிதும் இருக்காது. உன் துயரமெல்லாம் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக போக்கிவிடப் போகிறேன் நாளைய பொழுதில். ஆனால் சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். எல்லா விஷயமும் உடனே நடக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அது நடக்காது. இந்த முருகப்பெருமான் உனக்கு எப்போது எதை எங்கு செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும், உனக்கு எவ்வளவு தேவை என்பதை நான் நன்கு அறிவேன். அதற்கு ஏற்றவாறு என் செல்லப்பிள்ளைக்கு நான் ஒவ்வொன்றாக முடித்து கொடுப்பேன். கவலைப்படாதே, நம்பிக்கை மட்டும் இறுக பற்றிக்கொள். எல்லாம் நல்லதாகவே இருக்கும். இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் பொடி பொடியாக போகிறது. நாளை உன் வாழ்க்கை என்றைக்கும் என்னை முருகா என்னை அழைத்து என்னையே சரணாகதி அடைந்து விட்டாயோ அன்று முதலே உன்னை நான் என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். அதனால் என் செல்ல பிள்ளையின் வாழ்வில் எப்படி இருள் சூழ விட்டு விடுவேன்? கவலைப்படாதே. பல கவலைகள் உன் மனதில் வைத்து கொண்டு வாடிப்போயிருக்கிறாய். பல்வேறு குழப்பங்கள், பதட்டங்கள், அது இவை அனைத்தும் மத்தியில் நீ போராடி வருகிறாய். உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே எல்லாவற்றையும் நிம்மதியாக ஆக்குவேன் என் செல்லமே. அதுவரை நீ சற்று பொறுமையாக நம்பிக்கையோடு காத்திரு. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது உனக்கேன் மனக்கவலை? பயப்படாதே, நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக போய்விட்டது. அதே பொழுதுதான் நாளைய பொழுதும் உனக்கு நல்ல பொழுதாக விடியட்டும். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.